இந்த உலகத்தில் இன்றைக்கி எப்படி செல்லு இல்லாமல் எந்த காரியமும் நடக்காதோ அது மாதிரி எங்கள் ஊரில் இந்த வண்டி இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. ஊரில் ஒரு அடிகுழாய் யாரும் போட்டு தந்தாங்க. அந்த அடிகுழாயில் தான் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். விஷால் அண்ணன் எங்கள் கிராமத்துக்கு ஷூட்டிங்க்கு வந்தார். நாங்கள் இந்த மாதிரி வண்டி வரிசையில் கிடக்கிறத பார்த்து, என்ன இவ்வளோ வண்டி வரிசையில் கிடக்க, உங்கள் ஊரில் அவ்வளோ கஷ்டமாக என்னன்னு கேட்டார். அப்புறமாட்டி எங்கள் ஊரில் உள்ள நிலவரத்தை நாங்கள் எடுத்து சொன்னதுக்கப்புறம் சொந்த செலவில் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன், என்ன பண்ணித்தரேன்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் அந்த மாதிரி ஒரு போர்வெல் போட்டு டேங்க் வச்சு கொடுங்க, அவர் சொந்த செலவில் இந்த சிண்டெக்ஸ் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்போ மக்கள் தண்ணிக்கு எந்த ஒரு கஷ்டம் படுறதில்லை.
விஷாலுக்கு நன்றி.
விஷாலுக்கு தண்ணி கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி.
விஷால் மாமாக்கு நன்றி.
விஷாலுக்கு நன்றி.
விஷால் மாமாக்கு நன்றி.
விஷாலுக்கு நன்றி.
விஷால் அண்ணனுக்கு நன்றி.
விஷாலுக்கு நன்றி. விஷாலுக்கு நன்றி.